அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் வரக்கூடிய மார்ச் மாதம் பதினாறாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள், மீண்டும் தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வரக்கூடிய பதினேழாம் தேதி முதல் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய பதினேழாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம், புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதியில் இன்றும் மற்றும் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகம் நோக்கி வீசும் கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக வரக்கூடிய மார்ச் மாதம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய மார்ச் மாதம் இருபதாம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இந்நாட்களில் மீண்டும் தமிழகத்தில் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இயல்பை விட கூடுதலாக வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் மார்ச் மாதம் இருபத்தி மற்றும் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக இரண்டு முதல் ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு உயரக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை மார்ச் மாதம் பதினாறாம் தேதி மற்றும் நாளை மறுதினம் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு உயரக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். நாளை நாட்கள் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.